Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கு பரவலாக மழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக வானிலை மைய துணை இயக்குநர் ஜெனரல் செந்தாமரை கண்ணன் வெளியிட்ட செய்திக்குறிப்பு: நீலகிரி மற்றும் கோவை மலைப்பகுதியில் இன்று கனமழை முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். அதேபோல் கன்னியாகுமரி மற்றும் திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மலைப்பகுதியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க வாய்ப்புள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பிற இடங்களில் இன்று முதல் சனிக்கிழமை வரை 7 நாட்களுக்கு பரவலாக இடி மின்னலுடன் மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் பகுதி மேகமூட்டத்துடன் காணப்படும். இடி மின்னலுடன் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்று செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார்.